Hello friends, SMS paper உங்கள் சாவல் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் இந்த மாதிரி வால் லைட்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். இது நம்ம பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஹாலில், பெட்ரூமில், டைனிங்கில். இது பார்த்திங்கன்னா 3 in 1. நம்ம ஆஃப் பண்ணி போட்டால் என்ன ஆகும், இந்த மாதிரி ஒயிட்டில் இருக்கும், அப்புறம் வார்ம் ஒயிட்டு, அப்புறம் நியூட்ரல் ஒயிட்டு, இந்த மாதிரி 3 கலர்ஸில் வருது. இது வேரியஸ் ரேஞ்சஸ் இருக்குது. இந்த மாதிரி நிறைய ரேஞ்சஸ் இருக்குது. இது எல்லாமே வால் லைட்ஸ் தான். நம்ம ஹாலில், பெட்ரூமில், டைனிங்கில் கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணலாம். அது மாதிரி போர்ட்டிகோவில் சில இடத்துல கார்டன்ஸில் என்ன செய்வாங்க, சில இடங்கள்லாம் வச்சுருப்பாங்க. அது மாதிரி கார்டன் லைட்ஸாகவும் நம்ம என்ன செய்யலாம், யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். உள்ள ஃபுல்லாக கிறிஸ்டல் தான் அது. நம்ம சில இடத்துல பிளாஸ்டிக்கில் போட்டும் யூஸ் பண்ணுறாங்க. இது ஃபுல்லாக கிறிஸ்டல், நம்ம கிளாஸ் தான் எல்லாமே. கிறிஸ்டல்லாம் உள்ள லைட்டிங்லாம் வச்சு பாருங்க. சாதாரணமாக பார்த்தாலுமே ரொம்ப பாருங்க, தனியாக இண்டிவிஜுவலாக பார்த்தா என்ன செய்யும், ரொம்ப அழகாக இருக்கும். நைட்டில் அதே மாதிரி என்ன செய்யலாம், பெட்ரூமில் போட்டால் ரொம்ப ரம்மியமாக இருக்கும். உங்களோட வீட்டில் என்ன செய்யுங்க, இந்த மாதிரி வண்ணமயமாக அலங்கரிக்க யூஸ் பண்ணுங்கள். நம்மளோட மாதிரி எல்லா ரேஞ்சஸும் இருக்குது, வாங்கி கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். Thank you sir. இந்த லைட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவுட்டோர் லைட்ஸ். ஆமாம், இந்த மழை வெயிலுக்கு எதுவுமே ஆகாது. இல்லை வாட்டர் ப்ரூஃப் தான். நம்ம வீட்டில் இப்போ என்ன செய்கிறாங்க, எலிவேஷன் பண்ணும்போதே அதில் லைட் ப்ரொவிஷன் பண்ணுற மாதிரி என்ன செய்கிறாங்க, ஃபுல்லாக அங்கங்கே லைட்டிங் பாயிண்ட் ஃபுல்லாக வச்சுறாங்க. அங்கே எல்லா இடங்களும் என்ன செய்யலாம், அந்த மாதிரி 2 way 4 way multi colour lights எல்லாமே இருக்குது. அது மாதிரி கார்னரில் பண்ணுற மாதிரி லைட்ஸ் எல்லாமே வருது. கண்டிப்பாக இதெல்லாம் வாங்கி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் என்ன செய்வாங்க, டெக்கரேட்டிவ் ஆகுங்க. சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம வீட்டில் என்ன செய்யலாம், நம்ம வண்ணமயமாக அலங்கரிக்கலாம். இந்த மாதிரி லேட்டஸ்ட் லைட்டிங்லாம் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது, வாங்கி யூஸ் பண்ணுங்க. உங்கள் வீட்டை என்ன செய்யுங்க, நல்ல ஒரு மாடிஃபைடு ஹோமாக மாற்றுங்க. Thank you. இந்த மாதிரி காம்பவுண்ட் லைட்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. ஆமாம் பாருங்கள், இதெல்லாம் ஃபுல்லாக காம்பவுண்ட் லைட்ஸ் தான். நிறைய நிறைய ரேஞ்சஸ் இருக்குது. எல்லா ரேஞ்சஸும் இங்கே வைக்க முடியல. அது செலக்டிவாக உள்ள ரேஞ்சஸ் மட்டும் இங்கே வச்சுருக்கோம் நம்ம. ஆமாம், இல்லை இந்த மாதிரி ஏபிஎஸ் தான். இது என்ன செய்யாது, எந்த வெயிலுக்கும் இத்து போகாது, உடையாது. நம்ம சாதாரண பிளாஸ்டிக்கில் ஏபிஎஸ் பிளாஸ்டிக் தான். இந்த மாதிரி ரேஞ்சஸ் இருக்குது. இந்த மாதிரி எஸ்எஸ் பாடி இருக்குது. இது மாதிரி சிலிக்கா வந்து இந்த மாதிரி மெட்டலில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கார்டன் லைட்ஸ். இதெல்லாம் நிறையா பேர் வீட்டில் என்ன செய்கிறாங்க, ஒரு 5-6 சென்ட் வீடு கட்டி என்ன செய்கிறாங்க, முன்னாடி ஃப்ரண்ட்டில் சின்ன கார்டன் மாதிரி போட்டுறாங்க. அந்த மாதிரி கார்டன்ஸ்லாம் என்ன செய்யலாம், நம்ம ஈவினிங்கில் உட்காந்து பேசக்கொள்ள ஒரு பூச்சி கீச்சி வந்துடாமல் வருதான்னு பார்க்குறதுக்கு என்ன செய்யலாம், அந்த மாதிரி லைட் போடலாம். ஒரு அலங்காரமாகவும் இருக்கும் கண்டிப்பாக. நம்ம கார்டன் லைட்ஸ் இந்த ரேஞ்சஸ், இது இந்த ரேஞ்சஸ்லாம் கார்டன் லைட்ஸ். இதெல்லாம் இந்த இடத்துல இந்த ரேஞ்சஸ்லாம் கார்டனில் யூஸ் பண்ணுறது தான். இந்த இதெல்லாம் வாங்கி என்ன செய்ய கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்க. இதெல்லாம் யூஸ் பண்ணுங்க. இதெல்லாம் நம்ம இதெல்லாம் நம்ம சில விஷயங்கள் நம்ம என்ன செய்யணும், அனுபவிக்க தான் செய்யணும். நம்ம சில பொருளாதாரம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம என்ன செய்யணும், செஞ்சால் தான் செலவு பண்ணால் என்ன ஆகும்னா, இந்த மாதிரி நிறையா நம்ம வந்து வீண் விரயம் செய்ய வேணாம். இந்த மாதிரி உள்ள தேவையில்லை நம்ம என்ன செய்யலாம், பூர்த்தி பண்ணிக்கலாம். Thank you. சிந்தனைக்காக ஒரு செய்தி. மனிதர்கள் அனைவரும் பாவம் செய்யக்கூடியவர்களே. அவர்கள் யார் மனம் திருந்தி இறைவனை பாவ மன்னிப்பு தேடுகிறார்களோ அவர்களே சிறந்தவர்கள். Thank you.